Hello friends, welcome to my channel. E V R Mani அம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண உதவி திட்டம். இந்த திட்டத்தில் வந்து நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அப்ளை பண்ணியிருந்தவங்க அவங்களுடைய அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணலான்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேரேஜ் அப்ளிகேஷன் யாராச்சும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ஸ்டேட்டஸ் வந்து இந்த மா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செக் பண்ணணும். இப்போ நம்ம வந்து க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் மேரேஜ் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் நம்ம டைப் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைப் பண்ணதும் வர ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அங்கே ஃபஸ்ட்லேயே கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்ளிகேஷன் ஐடி ஆர், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் friends. Application I D or up registration number அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த நான் வந்து இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை எப்படி நம்ம கொடுத்துருப்பாங்கன்னா, நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கும் போது நம்மளுக்கு ஒப்புகை சீட்டுன்னு ஒரு ஒரு சீட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சீட்டை வந்து நம்ம பத்திரமா வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் டைப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே வந்து அப்ளிகேண்ட் நம்பர்னு சாரி அப்ளிகேண்ட் நேம்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் அது யாருன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணோட அம்மாவோட நேமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த ஸ்கீம் அப்ளை பண்ண முடியும். அவங்க நேம் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை டைப் பண்ணதுக்கப்புறம் நம்ம அங்கே இருக்க கேப்சா பார்த்து டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்மிட் கொடுத்த உடனே நம்மளுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து அங்கே அங்கே வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், நம்மளுடைய அப்ளிகேண்ட் நம்பரு, ஐடி நம்பர், யாரோட நேமில் அப்ளை பண்ணியிருக்கோம், எந்த டேட்டில் அப்ளை பண்ணோம், அதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் எல்லாமே அங்கே கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ப்ளூ கலரில் இருக்குதுல்ல அப்ரூவ்டுன்னு சொல்லிட்டு, என்னோடய அப்ளிகேஷன் வந்து ஆல்ரெடி அப்ரூவ்டு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆகிடுச்சு, உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து க்ரெடிட் ஆகிடும், நீங்கள் வந்து கோல்டு காயின் வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த அப்ளிகேஷன் நம்ம சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம அப்பையும் வந்து நம்மளுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்புகை சீட்டில் இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை டைப் பண்ணி நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணோடனே சப்மிட்டுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பிடிஓ ஆஃபீஸர் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போவோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய மேரேஜ் அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணியிருக்கும் போது எனக்கு மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எட்டு கிராம் கோல்டு காயின் வந்து கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்லேருந்து இந்த மாதிரி கார்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து கோல்டு காயின் வந்து ரிசீவ் பண்ணியிருந்தேன் நான். இது வந்து மீட்டிங் வச்சு என்னோடய அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி மேரேஜ் ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸ் நீங்களும் செக் பண்ணி வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க friends. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.